நமசிவாய மந்திரம் ஏதாவது செய்யுமா?
அ நமசிவாய மந்திரம் வந்து அந்த பெருமான்ட்ட வந்து நம்மள வந்து ஒரு ஒரு ஈர்ப்பு சக்தி அது குடுக்கும். நம்ம அத எந்நேரமும் எழுதவும், எந்நேரமும் இறைவனுடைய நேம ம ப- அந்த ப- பேர வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, நம்மள அறியாம நம்மளுடைய மனசு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியாகி, அதுல அந்த இறைவன்கிட்டயே எந்நேரமும் இருக்கிற மாரி நம்மளுக்கு ஒரு இது வந் வரும் அப்படிங்கிறது என்னுடைய இது.
ம். ம். அப்ப அந்த இறைவன் எங்க இருக்காரு?
இறைவன் வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்கிறாரு, வெளியிலேயும் இருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு.
ம். நமக்குள்ளே இருக்கிற இறைவன வந்து நம்ம எப்படி பார்க்கிறது? ம்.
நம்மளுக்குள்ள இருக்கிறாருங்கிறத வந்து நம்ம உ- உணரணும். ஏன்னா முதல்ல வந்து நம்மளால உணர முடியாது. நம்ம வந்து ஒரு யோகா மாரி அந்த அந்த ஒரு தியானம் மாரி நம்ம பண்ணுனோம்னா நம்மளுக்குள்ள இருக்கிறது வந்து தெரியும். நம்மளுக்குள்ள இருக்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும்.
ம். இல்ல பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
பாரு. அ. பாரிக்கும் ஆரியன். ம்.
ஆமா. அப்படின்னா நீங்க என்ன உங்களுடைய புரிதல் என்ன?
நம்மளுடைய வந்து பாசங்கள் வந்து எதுலயுமே உலக பொருட்கள்லயோ, இல்ல நம்மளுடைய சொந்தம் அதுல எல்லாம் பாசம் இருக்கக்கூடாதுங்கிறது நான் புரிஞ்சு கொண்டது.
ம். சரி, இதுக்கு சி- நமசிவாய மந்திரத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இந்த இத நம்ம சொல்ல சொல்ல நம்மளுக்கு வந்து அந்த பாசம் வந்து பாசம் ஆஹ் அஹ் விட்டு அதுல இருந்து வரலாம். நம்ம உலக பாசங்கள்லயும் வீடுகள்ல இருந்து நம்ம சொந்தம் இது அது அந்த பாசங்கள்ல இருந்து நம்ம விட்டு வர அது வந்து நம்மளுக்கு வழி கொடுக்கும். அது அந்த மந்திரம் சொல்ல சொல்ல.
இந்த அன்பு, அருள் ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
அருள்ங்கிறது வேற, அன்புங்கிறது வேற. யானே அன்புங்கிறது வந்து நம்ம வந்து எ- எல்லார்கிட்டையும் நம்மளால அன்பை வந்து காமிக்க முடியும், நம்ம அன்பு செலுத்த முடியும், பண்ண முடியும்.
ம். ம்.
அருள் வந்து அது மாதிரி இல்லை. அருள் வந்து ரொம்ப அது கிடைக்கிறது வந்து ஒரு சிலர்கிட்ட இருந்துதான் அந்த அருள் கிடைக்கும். எல்லார்கிட்ட இருந்தும் அன்பு பெ- பெற்றலாம், எல்லாம் ஈஸியா அது வந்து அன்பு கிடைச்சிரும். அருள் வந்து எல்லார்கிட்டையும் நம்மளால க- வாங்கிக்க முடியாது.
சொல்லுங்க.
அ.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி அப்படின்னு திருவாசகத்துல ஒரு வரி வரும் வந்துட்டு. சோ அந்த வரிக்கும் என்ன என்ன சொல்ல முடியுமோ நீங்க சொல்லலாம்.
வந்து அஹ் மலை மாதிரி அவர் வந்து அவர்கிட்ட இன்பம் இருக்கு. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி அப்படின்னு சொல்றது.
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு ஒரு வரி வருது. அது என்ன சொல்றீங்க நீங்க?
இறைவனை வணங்கணும்னா கூட அவனுடைய அருள் இருந்தா தான் நம்மளால வணங்க முடியும். நம்ம நினைச்சா மாத்திரம் எதுவுமே நடக்காது, எதுவுமே செய்ய முடியாது, நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
சரி, சிவபுராணத்துல உங்களை ரொம்ப இது இது வந்து என்ன இந்த வரி எனக்கு உயிரான வரி அப்படின்னு ஏதாவது ஒண்ணு உங்க மனசுக்கு பட்டுதா?
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பிரான்.
ஏன் அப்படிப்பட்டது? அப்படி உங்களை என்ன ஈர்த்தாரு?
ஏன்னா நான் வந்து சைல்ட்ஹுட் ஸ்டடீஸ் எல்லாமே வந்து கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்ல படிச்சோம் நாங்க. அப்போ அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்களுக்கு வந்து கிறிஸ்டின் கிறிஸ்டியானிட்டி தான் எங்களுக்கு ப்ரீச் பண்ணாங்க.
ம். ம்.
என்னதான் அப்பா அம்மா வந்து தேவாரம் பாடுவாங்க, திருப்புகழ் பாடுவாங்க, எல்லாம் இருந்தாலும் எங்களுக்கு வந்து அதுதான் ரொம்ப பெஸ்டா தோணுச்சு கிறிஸ்டியானிட்டி.
ம்.
அந்த சாமி தான் உண்மை, நம்மளோடதெல்லாம் பொய்ங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அப்படிதான் அவங்க எங்களுக்கு ப்ரீச் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளதான் நாங்க எல்லாருமே இருந்தோம். எல்லா ஃபேமிலியில இருக்கிற நாலு கிட்ஸுமே அப்படிதான் இருந்தோம்.
ம். ம்.
பேரண்ட்ஸ் சொன்னாலும் கேட்க அதை கேட்க உள்ள போகல.
ம்.
ஆனா சாமி வந்து ஒரு டைம்ல வந்து நம்மள நான் இதுதான் உண்மை, இது அவங்க அது அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி தருணங்கள் நிறைய ஏற்பட்டுச்சு.
ம்.
ஆஹ் பண்ண கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து அங்கே ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி இறைவனை பத்தி சொல்லித்தர மாதிரி சிவபுராணம் அதெல்லாம் எங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க, ஹிந்து பத்தி. அப்போ அந்த குரூப்ல போய் நான் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒண்ணுன்னா புரிய ஆரம்பிச்சது, இவ நம்மளோட இதுலயே இவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்காததுனாலதான் அது பெருசா நம்ம நினைச்சிட்டோம், அப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய புக்ஸ் படிச்சு அந்த மாதிரி. அப்போ அதெல்லாம் வந்து இறைவனுடைய செயலா தான் இன்னைக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்ப வந்து ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எளிமையான இதுதான். அவரு கிறிஸ்துவ மதத்தை பரப்ப இந்தியாவுக்கு வந்தாரு. ஆனா வந்து அவரு திருவாசகத்தால ஈர்க்கப்பட்டு, குறிப்பா ஒரே ஒரு வரி அவரை ரொம்ப ஈர்த்துருச்சு. யாரு அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஜியு போப் அவங்க.
ஆ.
G U Pope came to India to he அவர் வந்து பரப்புறதுக்கு தான் வந்தாரு. அப்புறம் அந்த டிரான்ஸ்லேஷனுக்காக அவரை கேட்டிருந்தப்போ அவர் வந்து he was so aged, என்னால முடியாது, நான் வந்து ஏஜ், நான் இதெல்லாம் இந்த டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்குள்ள நான் இறந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு.
ம்.
ஆனா சாமி வந்து அவரை டிரான்ஸ்லேஷன் பண்ற வரைக்கும் அவரை அவர் டிரான்ஸ்லேஷன் பண்ணாரு.
ம்.
அவர் வந்து அவங்க இதுக்கு அவங்க அவங்க மேல கேஸ் போட்டாங்க.
ம். பண்ற வரைக்கும் நீங்க இறக்க மாட்டீங்கன்னு அவருடைய சுப்பீரியர் சொல்றாங்க.
ஆமா, அவங்க கேஸ் போட்டாங்க அவர் மேல. நீங்க டிரான்ஸ் நீங்க வந்து அந்த மதத்தை ப்ரீச் பண்ணதான் போனீங்க, நீங்க ஏன் போய் இந்த திருவாசகத்தை தமிழ்ல மொழிபெயர்ச்சிங்கன்னு சொல்றப்போ அவர் he wrote a letter to his boss.
ம்.
அதுல வந்து அவர் எழுதிட்டு இருக்கப்போவே அவருக்கு கண்ணுல தண்ணி வந்துருச்சாமா. அவர் வந்து இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்றப்போவே அவர் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. அந்த தண்ணியை கூட அவர் துடைக்கல, அந்த லெட்டர்ல விழுந்துருச்சு அவரோட கண்ணுல இருந்த தண்ணி. இது வந்து சோசோமி ஐயாவோட ஸ்பீச்ல நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சொன்னாங்க. அதுல வந்து அந்த தண்ணிய அப்போ அவங்க சொல்றாங்க, இந்த கண்ணீரை வந்து நான் வந்து துடைக்காம அனுப்பிச்சிட்டேனேன்னு நீங்க நினைக்க வேண்டாம், இது வந்து இந்த இந்த சிவபுராணம் இவ்வளவு ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ள ஒரு விஷயம், அதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை நான் அப்படி துடைக்காமலே அனுப்பிச்சிட்டேன்னு சொன்னாங்க.
மகிழ்ச்சி. ரொம்ப நல்லா அருமையா சொன்னீங்க.
சரி, இப்ப நீங்க நல்லா அ சிவனுக்கு பிறப்பு, இறப்பு கிடையாது இல்லையா? அவருக்கு வந்து அவரு வந்து நித்தியமான சத் சித் ஆனந்தமா இருக்கக்கூடியவரு. அத வந்து ஆ சிவபுராணத்துல நெறைய வரிகள்ல மாணிக்கவாசகர் சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது ஒ புக்க வச்சுக்கலாம். நீங்க புக்க கூட பார்க்கலாம்.
விமலன் ஒரு வார்த்தை இருக்கு.
அ.
விமலன் விமலன் அப்படிங்கிறது என்னன்னா, அவர் வந்து உம், அவரு அவர் பிறப்பிறப்பு இல்லாதவர், எல்- மும்மலங்கள் இல்லாதவர், நம்மள மாதிரி கிடையாது அப்படின்றது அந்த விமலன்கிற வேர்ட்ல.
ம். ம். சரி. அப்ப தோன்றா பெருமையனே வரி எழுபத்தி ரெண்டு வருது இல்லையேனா இல்லையா? ஆ தோன்றா பெருமையன்.
ஓகே.
அவர் எங்கேருந்தும் உதிக்கல. நம்ம அம்மா வயித்திலிருந்து வந்தோம். அவர் அந்த மாரி இல்ல.
ஓகே.
அப்புறம் எழுபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே. அப்புறம் முப்பத்தி ஒண்ணு மெய்யே.
ஓகே.
மெய்யேன்னா என்னைக்கும் அவர் தான் இருக்காரு. முப்பத்தி நாலுல மெய்யா இல்லையா? அந்த மாதிரி அவரு வந்து சிவனுக்கே நித்தியமான சத்சித் ஆனந்தம்ங்கிறத நெறைய சிவபுராண வரிகள்ல சொல்லியிருக்காரு.
ஆஹ் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல, இந்த வரிக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்ல முடியும்?
உம் கறந்த பால் வந்து பியூரா அப்படி பால், கண்ணலோடுன்றப்போ அது கரும்பு சாறு, கரும்பு அதோட கலந்த மாதிரி எனக்கு அன்பானவரே. கறந்த பால் கண்ணலோடு அதோட நெய்யும் கலந்து அப்படி அப்படி ஒரு ஒரு பிளெண்டடா இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்றுன்னு சொல்றாங்க. அது அவ்வளவு பிளண்டடா ஒரு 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 இனிமையான ஒரு இதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. அதை பத்தி நீங்க
ஏகன் ஏகன்ங்கிறது ஒன், அநேகன்ங்கிறது நிறைய. ஆஹ் ஏகன் அநேகன்கிறவர் வந்து நம்மளுடைய சிவபெருமான். அவர் வந்து ஒருவராகவும் அவர் தான் இருக்காரு, அநேகராகவும் அவர் தான் இருக்காரு. இப்போ நான் வந்து சௌந்தர்யா அப்படின்னா, இப்ப நான் உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்டிசிபெண்டா தெரிவேன், என் பொண்ணுக்கு வந்து என் அம்மாவா தெரிவேன், எங்க அம்மாவுக்கு வந்து நான் பொண்ணா தெரிவேன், என் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபா தெரிவேன். அந்த மாதிரி ஒரே பொ பொருள் தான். நான் வந்து சௌந்தர்யாங்கிற ஒரே மனுஷன், ஒரு ஆள் தான். பட் நான் நிறைய பரிமாணங்கள்ல ஒரு ஒருத்தருக்கும் வெளிப்படுற மாதிரி இறைவன் வந்து ஒருவர் தான் ஏகன். ஆனா அவர் வந்து ஆஹ் அநேகனாகவும் இருந்து ஒவ்வொருவருக்கும் எப்படி எப்படி அருள் புரியணுமோ அந்த மாதிரி அருள் புரியுறாரு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்காரு. ஆ புறத்தையும் இருக்காரு, அகத்தையும் இருக்காரு. எல்லா இடத்துலயும் இருக்காரு. நீங்க சொன்ன மாரி விண்ணாகி, மண்ணாகி அவர் இல்லாத இடம் இல்ல. ஏகன், அநேகன். அ ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பா ம் கலந்துக்கினீங்க. வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வருஷமா நீங்க சிவபுராணம் படிச்சதுல, உங்களுக்கு கிடைச்ச ஒரு பிரயோஜனம் என்ன? அது என்ன படிச்சு, அது என்ன அது அதுல என்ன ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
பிரயோஜனம் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கே சிவன் தான் ஐயா காரணம். என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு லைஃப்.
ம்.
ஆஹ் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில என்னுடைய ரெண்டு குழந்தைகளோட கணவரோட நான் இருக்கேன் அப்படிங்கிறதே வந்து நான் அவ்வளோ கோயில்கள் போய் இந்த அளவு சிவன் மேல நம்பிக்கையா மூணு வருஷம் தொடர்ந்து பதி பதிவும் கோயில்களும் போக போக என்னோட லைஃப் அப்படியே மாறிச்சு. நான் என்னெல்லாம் வந்து இல்லை அந்த சிவன்கிட்ட கேட்டனோ அவ்வளவு மாறி இன்னைக்கு நான் இந்த உண்மையில வந்து சந்தோஷமா ஒரு இண்டிபெண்டா ஹஸ்பண்ட் குழந்தைங்களோட நான் இருக்கேன் அப்படிங்கிறது அந்த சிவனுடைய பரிபூரண அருள்ங்கிறது நான் மனசார நம்புறேன். அதனால இன்னமும் அந்த புக்கு நான் படிச்ச புக்கு கிழிஞ்ச தாள்களை கூட விடாம வச்சு என் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து சாயங்காலம் நாங்களும் யாரும் அதிகம் படிப்போம். அது வந்து எனக்கு வேற எதுக்கு அதை சொல்ல முடியாது. பட் எனக்கு எல்லாமே
அதாவது இந்த சதுர்த்தியில ஒரு சதுர்த்தி சொல்லுவாங்க. சங்கடகட சதுர்த்திம்பாங்க.
ஆமா.
சங்கடங்களை போக்கக்கூடிய அ ச சதுர்த்தி விநாயகரும்பாங்க. அது மாதிரி நீங்க என்ன சொல்றீங்கன்னா, வந்து என்னுடைய சங்கடங்களை எல்லாம் அந்த சிவபுராணம் வந்து நிவர்த்தி பண்ணுச்சு அப்படிங்கிறீங்க.
சோ
ரொம்ப சந்தோஷம். அ சரி அவங்க வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது இல்லையா?
கண்டிப்பா
அது வந்து தெரிஞ்சோ, தெரியாமலோ நம்ம ம ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
அ நமக்குள்ளேயும் நடக்குது, வெ வெளியில நடக்குது.
கண்டிப்பா
அது அது ஏதாவது உங்களால உணர முடியுதா? அது என்ன கெமிக்கல் ரியாக்ஷன்?
ஒரு ஆனந்தம், ஒரு ஒரு பரசம், ஒரு ஆனந்தம். அதாவது நம்மளுக்குள்ள இருக்கிற எல்லாமே மறந்து போய் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லா ஏதாவது பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது.
ம்.
ஆஹ் உம் என்ன சொல்றது, ஒரு ஹாப்பி, இது ஒரு நிறைய சொல்ல முடியாத சந்தோஷங்கள் கிடைக்குது, பொறுமை, அமைதி எல்லாமே கிடைக்குதுன்னு நினைக்கிறேன் என் மனசுக்கு.
ம். ம்.
ஆஹ் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு வரி இருக்கு சிவபுராணத்துல.
சொல்லுங்க.
அந்த வரிக்கு உங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க.
மெய்யே அப்படின்னா வந்து உண்மையாவே மெய்யா இத்தனை நாள் வந்து நான் தெரியாம இங்க அங்கன்னு ஓடி சுத்தினேன். தூக்கி நடராஜருடைய பாதம் வந்து நம்ம பாக்குறப்ப எப்படி இருக்கும் அந்த மாதிரி அதான் உண்மையான இதுன்னு சொல்லி உன் காலை பிடித்தா யாரையும் நினைக்கவோ யாரையும் பிடிக்கவோ வேணாங்கிற மாதிரி மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடேன், அதுதான் என்னுடைய இடம்னு நான் வந்து உணர்ந்தேன் உன்னுடைய காலடிகளே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட சொல்றேன்.
அது எத்தனாவது வரியா வரும்? அந்த வரியோட சிறப்பு வேற இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. அதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
ஆஹ் நெஞ்சில் கெட அந்த நம்ம யாருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது, வஞ்சனை நம்ம இருக்கக்கூடாது, அதை நீக்கி அன்பு நமக்கு சிவபெருமான் கொடுக்கிறவரு. அதாவது என்னை தவிர நீ எதையும் நினைக்காத, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, நம்ம மனதுல இருக்கிற வஞ்சம் நம்மளை விட்டு போக.